இந்த வருஷம் ஹஜ் கமிட்டியில வந்திருந்த ஹாஜிகள் தங்கியிருந்த இடத்துக்கு நான் போயிருந்தேன். இரண்டு இடத்துல அங்க வந்து நான் பயான் செய்யறதுக்காக போயிருந்தேன். சுமார் நானூறு ஐநூறு பேரை நம்ம சந்திச்சு அவங்களுக்கு பயான் செய்யறதுக்காக போன இடத்துல அவங்க சொன்னக்கூடிய குறைபாடு என்னன்னு சொன்னா, ஒரு இடத்துல ஒரு இருநூறு பேர் இருந்த அந்த அந்த சபையில சொல்றாங்க, எங்களை கொண்டு வந்து விட்டதுதான் தெரியும், நாங்க எந்த நாள் எங்கே போகணும், என்ன செய்யணும், இன்னும் ரெண்டு நாள் ஹஜ்ஜுக்கு போகணும், நாங்க இப்ப பிறை அஞ்சு ஆயிடுச்சு, துல் ஹஜ் பிறை அஞ்சு ஆயிடுச்சு, ஏழாவது பிறைக்கு மகரீபுக்கு அப்புறம் போகணும், உங்க பயான்ல தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், இதுவரைக்கும் வழிகாட்டுதல் இல்லைன்னு சொன்னாங்க. உடனே நான் என்ன பண்றேன், இந்த இங்க இருக்கக்கூடிய வசாரத்துல் ஹஜ்ஜுக்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு சொல்லி அதுக்குள்ள ஏற்பாடு செஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டா செஞ்சிடறாங்க, ஹஜ்ஜு கூட்டு போறாங்க, அதெல்லாம் அந்த குறை சொல்ல. இந்த ஹஜ்ஜு கமிட்டியில் வரக்கூடிய நேரத்துல ஹஜ்ஜு கமிட்டியின் வாலண்டியர்ஸ், அந்த பொறுப்புதாரிகள் வந்து ஹஜ்ஜு கமிட்டியில் வர்றவங்களுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும். செஞ்சு கொடுக்கலன்றதுக்காக ஒரு குற்றச்சாட்டாகவே சொல்ல அதை திருத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் தனியார் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பயணம் என்று சொன்னால் இன்று ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் வைப்பாங்க. வச்சுட்டு எல்லா தகவல்களையும், என்ன எடுத்துட்டு வரணும், என்ன எடுத்துட்டு வரக்கூடாது, எங்கே தங்குறோம், எத்தனை நாள் தங்குறோம், எத்தனை பேர் கொண்ட அறைகள்ல தங்குறோம், மினாவுக்கு என்னைக்கு போகணும், அரஃபாவுக்கு என்னைக்கு போகணும், முஸ்தலிஃபாவுக்கு என்னைக்கு போகணும், இந்த பயண ஏற்பாடுகள் குறித்த எல்லா விஷயங்களையும் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம்ல கொடுத்து அந்த நேரத்திலிருந்து டேக் கேர் எடுத்துட்டு அங்கிருந்து புனித மக்கா முக்கர்ரமா வந்து உம்ரா செய்ய வச்சு ஹஜ்ஜு செய்ய வச்சு ஹஜ்ஜு முடிச்சுட்டு ஹஜ்ஜுக்கு அப்புறம் தங்கக்கூடிய நாட்கள், சில பேர் ஹஜ்ஜுக்கு முந்தைய மதீனா முனவரா போயிட்டு வருவாங்க, சிலர் ஹஜ்ஜுக்கு அப்புறம் மதீனா முனவரா போவாங்க. எல்லா ஏற்பாடுகளையும் உடனே இருந்து இருந்து ஒவ்வொரு வினாடியும், ஒரு உதாரணத்துக்கு சொல்ற, உடல்நிலை சரியில்லை, உடனே தன்னுடன் பிறந்த சகோதரர்களாக பாவிச்சு அந்த ஏற்பாடுகளை செய்வாங்க. ஹஜ்ஜு கமிட்டியில செய்யறாங்க, நான் பெரிய குற்றச்சாட்டாக சொல்லல. தனியார் நிறுவனத்தில் வரும்பொழுது ஏண்டா இவங்களுக்கு பணிவிடை செய்வதற்காக மார்க்க அறிஞர்களை கூட்ட வருவாங்க, அவங்களும் அரபி மொழி தெரிஞ்சவங்களாக இருக்கணும். அந்த மாதிரியான பணிவிடைகள் செய்யறது தனியார் நிறுவனத்தில் வர்றதுல வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கு. கூடுதல் காசு வாங்கினாலும் இது மாதிரி தங்குற இடங்கள்லையும் வித்தியாசம் இருக்கு. தனியார் நிறுவனத்தில் வரக்கூடிய நேரத்துல A category, B category, C category, D கேட்டகரின்னு சொல்லி அந்த தங்கக்கூடிய இடங்கள்ல கூட வித்தியாசம் இருக்கும். இந்த தனியார் நிறுவனங்கள்ல தான் வரணும், ஹஜ்ஜு கமிட்டியில போகக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. ஹஜ்ஜு கமிட்டியில தாராளமா போகலாம். ஹஜ்ஜு கமிட்டிக்காரவங்க வாங்கக்கூடிய அந்த கட்டணத்திற்கு தோதுவாக கம்மியா கட்டணம் வாங்கிட்டோம் அதனால நம்ம அவ்வளவுதான் செய்ய முடியும்னு சொல்லாம அதை தட்டி கழிக்காம நீங்க வந்து கூடுதலாக இன்னும் கவனம் செலுத்தணும். அது ஹஜ்ஜு கமிட்டியில் வரக்கூடியவங்களுக்காக. இப்ப தனியார் நிறுவனங்கள்ல வந்து கண்ணும் கருத்துமாக அவங்க திரும்ப தாயகம் திரும்புற வரைக்கும் உடன் இருப்பாங்க. ஹஜ்ஜு கமிட்டியில வெளி அனுப்ப வந்துருவாங்க, திரும்ப அவங்க இறங்கும் போது வருவாங்க, வந்து வாங்க வாங்கன்னு வரவேற்பதற்கு வந்துருவாங்க. அந்த மக்கா முக்கர்ரமா மதீனா முனவராவில் தங்கக்கூடிய, மினா அரஃபா முஸ்தலிஃபாவில் தங்கக்கூடிய அந்த இடங்கள்ல இன்னும் கூடுதலாக அவங்க கவனத்தை செலுத்தணும். இதுதான் முக்கியமான ஒரு ஆலோசனையாக கொடுக்குறேன் நான்.
இந்த வருடம் ஹஜ்ஜிக்கு வந்தவங்களை பொறுத்த வரைக்கும் ஹஜ்.